அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பணத்தை கொடு, நான் கிளம்புறேன்.
இந்த பணமா?
ஆமா.
பணம் நான் அவ்வளோ சாதாரணமாக கொடுத்துருவேன்னா என்ன?
ஏன் வேற என்ன?
உனக்கு ஆறுது துட்டு தனிக்குது, இது இவன் கொடுத்தது.
சைலண்ட்.
இந்த துட்டு ஓடனா அப்போ நான் சொல்ல செய்யணும் நீ.
ஏய்,
ஆமாம், நான் கேட்க பதில் சொல்லணும், சாமாத்தியமாகணும்.
கேள்வியா? கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இல்லை இப்போ நான் ஏப்புறேன், முடியல நீ ஏப்பு. கேள்விங்க.
ஏ சாலோ,
நான் வந்து ஏண்டா சாலு டே, உன் பேர் ஏண்டா சொன்ன நீ?
பல்க்கு அடுத்தது பல்க்கு
வேணாப்பா. ஏப்பா கூப்பிட்டுமா, நீங்க குத்தது கூப்பிட்டா மறுபடியும் குத்திங்கன்னா அப்புறம் கூப்பிடுவேன்.
பல்க்கு வித்தியாசமான பேருங்கப்பா எல்லாம்.
என்னப்பா? ஆ
ஏ கூப்பிடல மாட்டேன்டா.
ஆ சாரி ஏமா, ஒரு சமாத்தியம், ஒரு சைக்கிளை நீ எத்தனை பேர் ஏத்துமாவன்?
ஆ சொல்லுப்பா. ஆ என்ன சைக்கிள்னா?
ஆ மிதிவண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், அதை தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
ஆமா, தண்ணி ஊற்றி வித்துரு.
பின்ன தண்ணி ஊத்தா விற்கிறாங்க யார் அப்படி?
யாரு மாட்டை கட்டி கறக்க போறது?
நான் தான் ஒரு நாளைக்கு கறந்துடுறேன்.
அறக்க தெரியாது உனக்கு. 68 அருவாவா?
பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றுத்தில் இருக்குல்ல.
அந்த 68லயே அறக்க மாட்டேன் நீ.
சரி பரவாயில்ல, அப்புறம் பார்க்கலாம்.
என்ன கேக்குற? கையா நான் முன்னாடி வந்துடுறேன்.
ஒரு சைக்கிள் ஏற்றிட்டு பேர் ஏற்றி போவேன்.
நீ சைக்கிள்ல என்ன திரும்ப குட்டி கொஞ்சம் அமைதியா இருமா, செல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆ ஆ
கமெண்ட் அடிக்கும் போது நல்லா இருங்க, மற்ற நேரத்தில் கொஞ்சம் பாருங்களேன். எதில் விட்டேன் நான்?
அதில் தான் இப்போ அவங்களுக்கு என்ன சொன்னேன்?
ஆ
அதானே பாருங்களானே எப்படி.
இல்லை அது என்ன சொன்னேன்? கமாண்ட் அடி
கமெண்டா ஒரு மெசேஜ் எதுனா ஒன்று போடுவாங்கல்ல, நம்ம போடுறோம்ல, அப்போ சிரிங்க, ஜாலியாக இருங்க.
போடுவாங்க, அப்போ அமைதியாக இருங்க. ஆ கமாண்டு போட்டா சரிங்கப்பா, அது வெளியே வராது போட்டோம்.
நீலாம் எப்படி போடுவ?
அந்த வழியே தான் போவேன்.
ஏய் கேள்ற கேள்வி.
ஆ ஒரு சைக்கிள் ஏற்றி பேர் ஏற்றி போவேன்.
சைக்கிள் நான் வந்து
ஆ ஊய்க்கிறா 3 பேர், அதான் உன் சாமர்த்தியம்.
3 பேரையும் ஏற்றிட்டு போவேன். ஆ
பைக்கில் 6 பேர் ஏற்றுவான், 10 பேர் 15 பேர் ஏற்றி போனான். இப்போ வீலிங்கெல்லாம் பண்ணுறான் தெரியுமா? 15 பேர் ஏற்றுறான். ஆனால் நீ 3 பேர் ஏற்றுற. அதே சைக்கிளில் நான் எத்தனை பேர் ஏற்றுன்னு தெரியுமா?
எத்தனை பேரு?
உன் மேலே 19 பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள்.
ஏய் போய் சொன்னாலே பொறுத்துற மாதிரி சொல்லு.
எவனை ஏற்ற முடியாது, நான் ஏற்றுவேன்.
எப்படி ஏற்றுவீங்க?
19 பேர் சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
கணக்கு கரெக்டா இருக்கணும்.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குமா?
ஆ சரி சொல்லு.
சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
நீ 1
இன்னும் எத்தனை பேர் ஏற்றுறோம்? இன்னும் 18.
18 பேர் நினைக்க.
சைக்கிள் ஆனில் வலியுது.
ஓ ஆ ஓ இப்போ சைக்கிள் அங்கே நின்னுங்குது முஞ்சந்தில்.
சைக்கிள் ஆனில் விட்டம் வலியுது. ஆ இல்லை மேலே உக்காந்துங்கிற. அவன் ஏன் சிரிச்சான் தெரிதா?
ஏன் ஏன் ஏன்னா ஏண்டா
எதுக்கு சிரிச்சான் தெரிதா? எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சிட்டேன். வாய்க்கு எது சிரிக்கிறான்?
இப்ப சைக்கிள் அங்க இருக்குது.
ஆமா, அதனால தான் சிவாஜி செத்துட்டாரு.
நல்லா நடிக்கிறடா. நீ எவ்வளவு நடிக்கிறன்னா?
ஆ, இது என்ன இரும்பு வீலா லப்பர் வீலா?
என்ன இது?
அவ்வளோ துண்டு கீழே போகுது.
ஏ
பரவாயில்ல, காத்துக்கு தானே பார்க்குறேன்.
ஆமா ஆமா,
நீ மின் வீல்ல தான் பார்ப்பேன், நான் பின் வீல்லையே பார்ப்பேன் தெரியுமா?
நான் வீழ பிடிக்கிறது பார்க்காத.
அப்போ
ஏய் அப்படியே நிறுத்துப்பா, வேற எதுவும் கேட்கலாம் தானே.
என்னங்க
சாரி, உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
உம்மளை சைக்கிளுக்குதுன்ற பெல்ல காணோம்.
பெல்லு தானே என் சீட்டிங்க உக்காந்து அடிக்கிறியா? கண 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 கணன்னு கேட்கும்.
ஏங்க
காணுமா அவரை?
சொல்லுங்க, நீங்க ஒன்னா?
ஆ ஆமாம், உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
என்ன 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேரை ஏற்றணும்.
ஆமா
ஏத்துறேன் பாரு. இப்போ 18 பேரை காலைல எத்தனை பேர் ஏற்ற போறான் பாரு கேட்டு. முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9.
18 19.
என்ன ஒரு சேத்தா உன் மேல 19 பேர் நான் ஏற்றி போக வேண்டிய எவனும் ஏற்ற முடியாது. ஆனா நாளைக்கு ஏற்றுவான். ஐயோ என்ன போய் தேடுறப்பா தேடுறப்பா, ஐயோ தேடி ஏற்றுன்னு வராப்பா.
அதே அதே
யார் மூஞ்சில அடிக்க போறீங்கம்மா?
என்னப்பா எத்தனை பேரு சொல்லுங்க? நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லுவேன். அந்த மாதிரி சொல்லுவேன்.
அம்மா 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 அம்மா.
சொல்லுவியா? சொல்ல மாட்டேன்னு சொல்றா. சொல்ல மாட்டேன்னு சொல்லு. அம்மா அம்மாலாம் சொல்லாத. அம்மால உரம்புக்கு நீ எங்க பாத்துருக்கிற? அதான் வலிக்கல ரோதனை. மூஞ்சி பத்தினல்ல தோடப்ப கட்ட.
ஏய், அடிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது இப்போ வலிக்குது?
அப்ப பார்க்கும்போது வலி தெரிஞ்சிருக்காது. ஐயோ.
எப்பவுமே எவனா ஆக்சிடென்ட் ஆனா பாரு, ஏந்து திபு திபுன்னு கொஞ்சம் ஓடி போய் வீந்து தான் அதுக்கப்புறமேட்டு எதனா ஒன்று ஆகும்.
ஆ, அந்த ஆர்வத்தில் வலி தெரியாது.
தெரியுதா? ஏன்னா அப்போ தெரியாது, கொஞ்ச நேரம் போது தான் தெரியும்.
உண்மைதான்.
எவனா ஒரு குளிச்சு எங்கன்னா வீந்துக்கு மூஞ்சி கீஞ்சி தேஞ்சு போயினா அப்போ தெரியாது அவனுக்கு. போய் வந்து தெரியும். ஐயோ தெரியுதா? சரி இந்தாம்மா.
ஆ ஐயா நான் வரேங்க.
ஆ வா வா.
ஆனா இன்னொரு முறை இந்த மாதிரி நம்பர்ல சொல்லாதீங்க.
ஆ நான் ஒண்டியா சொல்கிறேன்.
அப்புறம் அசிங்க அசிங்கமா அது சொல்லக்கூடாதுங்க.
ஸ்கூலில் வாத்தியார் கொடுத்தா 8க்கு அப்புறம் 9ன்றாரு. கோயிலுக்கு கொடுத்தா நவகரம் 9 வைக்கிறாங்க, 10 வைக்கிறாங்க. என்ன பேசுற நீ?
இது ஆக்சுவலி அங்க வாங்கல, இங்க வாடா இங்க.
ஆ ஆக்சுவலியா ஆ
ஏய் மேல வைக்காதடா.
கீ வைக்கிட்டா?
அது இல்ல, கை வைக்காத, காலை வைக்காத.
ஆ ஓ காலை வைக்கிட்டா? அப்போ நான் கையை வைக்கக்கூடாது காலை வைக்கக்கூடாது. அப்போ
அப்படியே எச்சி போ போ நாடோடி.
திரும்ப அந்த பூச்சி ரொம்ப நேரமாக சுற்றின்னு வருது.
ஏன் ஒன்றும் தேவையில்லை, இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். உள்ள போவேன் நானு.
இங்கே இங்கே போய் முக்கியமான இடத்து போகுது. ஐயோ அது குடுத்து வச்சுக்குது. நான் என்ன பண்ணுறது? எங்கெங்கேயோ ஏறி வந்துச்சு அது.
இல்லை இருங்க.
ஆ இருங்க.
ஆக்சுவலி அது இந்த இந்த
ஏ ஆச்சுலின்னா என்ன அந்த ஆயாக்கு தெரியுமா? ஆச்சுலின்னா என்னன்னு தெரியுமா? ஆச்சுலினா என்ன தெரியாது.
தெரியும் அவங்களுக்கு கேட்டோம்.
ஆயா ஆச்சுலினா தெரியுமா? தெரியாது. சொல்லு என்ன ஆச்சுன்னா?
ஆக்சுவலி அதாவது
ஆ அப்படி சொல்லு, அதாவதுன்னு சொல்லு, அது தெரியுமா? ஆக்சுவலி
இதை இந்த நம்பர் சொல்கிறாங்கல்ல, அது வந்து தயவுசெய்து யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி அந்த ஒரு வேர்ட் மட்டும் சொல்லக்கூடாது. அது ஒரு கொச்சையான வேர்டுன்றதுனால நான் சொல்ல மாட்டேன்.
எந்த நம்பர் அதுக்கு விளக்கமா சொல்லுமா?
அது என்னடா?
ஆ 9.
இந்த மாதிரி அந்த ஒரு ஸ்லாங்ல சொல்லக்கூடாதுன்றதுனால தான் இந்த காமெடி.
9 அப்படி என்று சொல்ல வேண்டும். 9 சொல்லக்கூடாது.
நல்லா இருக்க மாட்டேன்.
9.
டேய், நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
யார் ராவா குடிச்சு என்ன? ராவாலாம் குடியா, தண்ணி ஊற்றி குடி, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும் எப்பவுமே. எல்லாரும் சொல்றதுக்காக தான்.
இப்பவே எல்லாம் போட்டுனோம்.
அது நீ ஏன்டி போடுற?
மூடு வாய மூடு. அதனால தயவுசெய்து யார் இருந்தாலும் பாக்குறவங்க தவறா நினைக்காதீங்க.
இவங்களுக்கு அதுக்கு தான்மா பேர் வச்சிருக்காங்க, திருநங்கை. இப்படிதானம்மா?
டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கு. அதனால இவர் சொல்றது எதுக்காகனா அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது, இப்படி கூப்பிடணுன்றதுனாலதான் அந்த ஒரு இது. என்ன அடி துரோதனை ஐயா வரங்க. ஒரு வார்த்தை என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியல. நாடோடி நாயே, இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாரு இது?
வாழ்ந்தா ஒழுக்கமா
அப்பா அப்பா அப்பா
தண்ணி குடி, தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா முதல்ல.
போப்பா.
ஏன்பா?
எப்பவுமே எவனுக்குன்னு ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி குடிக்காதீங்க.
ஏன்?
ஏன்னா ஏற்கனவே அடிச்சுங்குது, இது போய் அடிச்சுக்குன்னு கூடும்.
ஐயோ,
ஃபேனை போட்டு விடுங்க. அப்படி இல்லை வெளியே பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து விசிறுங்க. அதெல்லாம் சுற்றி நின்று அவனை சாவடிச்சிடாதீங்க. சுற்றி நின்னா பயத்தில் அவனே செத்து போவான். ஆமாம், அது போல பண்ண
சுத்தி நிக்காதீங்க, கடப்பாருல நில்லுங்க.
சூப்பர். ஓரத்தை ஒழுங்கா போடுறாங்க. அரை குறையா
இல்ல நான் கேக்குறேன், நான் ஒழுக்கம்ன உடனே உனக்கு நான் நெஞ்சு வலிக்குது.
ஆ உன் பக்கத்து சீட்டில் நான் தானே இருக்கிறேன், எனக்கு தான் வரும்.
குட்டி, இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சில வலிக்காது, செத்துருவேன். ஐயா வரங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க, அடிக்கடி கூப்பிடு.
போயிட்டு வாமா,
பின்னாடி பார்த்துக்கினே போ.
ஏன்
சேராட்டம் மேரிக்குது. அவன் ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போகிறான்.
ஏண்டா அப்படியோட தூக்கி இருக்குது எனக்கு?
மாற்றிக்கிட்டு வந்துட்டுக்குது பாரு. ஏட்டோ அட போயங்க, இவ்வளோ எடுப்பாக்குதுடா பாய்ங்கண்ணா.
மூடு மூடு மூடு.
நாளைக்கு போக சொல்லி என்னை உட்கார வச்சு மூடு. அருமையாக.
வரையா.
போயிட்டு வாமா.
என் அருமை செல்வி,
கஷ்டப்பட்டு ஆட வச்சுங்க. ஏன்னா அவளை தேடி பிடிச்சின்னு வந்தேன்.
மிக்க மகிழ்ச்சி. இன்று ஆடலோ அபாரம், பாடலோ பரவசம்,
அப்பா
பரவாசம்
கண்களுக்கு செவியக்கிற விருந்து, அவளுக்கு சேர வேண்டிய சன்மானத்தை.
எஸ், எல்லாருக்கும் ஏடிஎம்ல போட்டேன், பிரச்சனை கிடையாது.
மிக்க மகிழ்ச்சி. டாய் என் அருமை செல்வனி, நீ அயல் நாட்டிலிருந்து வந்த பிள்ளை, சிறந்ததோர் தேன் என்று உணவருந்தி நீ ஓய்வெடுப்பாய்.
அப்பா, ஆகட்டும் அப்பா.
ஐயா நான் என்னங்க பண்ணோம்?
டாய் அன்பு, எனது மகனை வெளிநாட்டு வந்து விட்டார்.
ஆமாங்க
வந்த பிள்ளைக்கு ஒரு பெண்ணை பார்த்து மனமுடிக்க வேண்டும் சொன்னார் நம்ம குலகுருக்கள் நரசிம்ம ஐயரை அவைக்கு அழைத்ததாக அது சீக்கிரம்.
சரி. ஆமா, நாம கூட்டின்னு வரேங்க. ஆகட்டும் ஆகட்டும், கூட்டின்னு வந்துடுறேன்.
சித்தாரித்தா சிறுகரித்தா தள்ளி காய் வச்சு யார் கொடுப்பார்? சித்தாரித்தா சிறுகரிதா தள்ளி தள்ளி காய் வச்சு யார் கொடுப்பார்? தத்து ததிகரத்த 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 தத்து ததிக.
சித்தரிதா சரிகரிதா தள்ளி தள்ளி காய் வச்சு யார் கொடுப்பார் யார் கொடுப்பார் யார்? எல்லோருக்கும் நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். நான் தான் நரசிம்ம ஐயங்கார்னு சொல்லுவா. ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தல், கிரக பிரவேசம், சுவாமி அலங்காரம், இதுக்கெல்லாம் நான் அழைச்சிட்டு போவா. அவளுக்கெல்லாம் நல்லது பண்ணி கொடுப்பேன். என்னை பார்க்க யாரோ ஓட்டோட்டமா ஓடி வரா. சற்று நேரம் உட்காருங்க.
மன்னர் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார். ஜோசியரமாக மன்னர் வருகிறார், வந்துவிட்டார்.
ஐயா, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு
நமஸ்காரம் ஜோசியர் ஐயா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ராஜேந்திர மன்னன் அணியக்கும் நமஸ்காரம் ஐயா.
ஐயா, நீங்களும் நாட்டு மக்களும் நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் அவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று
ஐயா ஜோசியரா, புள்ள குட்டிலாம் நல்லா இருக்குதா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆத்தல மாமி?
இரு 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 இரு.
எல்லாம் நல்லா இருக்காங்க.
டேய், பிள்ளை என்று ஒன்று உரைத்தாய், அந்த பிள்ளை குட்டி என்ன?
ஆமா ஐயா, பிள்ளைன்றது பெரிய பையன், குட்டின்றது சின்ன பையன்.
பெரிய பையனா யாரு?
யாரு அவங்க? பெரிய புள்ள, சின்ன புள்ள.
குட்டின்றது யாரு? அறிவு கட்டவன். மூத்தவன் முன்னே தோன்றியவன் பிள்ளை விநாயகன், அவன் இளையவன் முருகப்பெருமான் குட்டி.
ஆ, அதை தான் சொன்னேன்.
அததான் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கா.
ரெண்டும் ஒன்றா தான், வேற ஒன்றும் கிடையாது.
அவர் அதை சேர்த்து சொல்லிவிட்டார்.
ஆ சரி,
நல்லது நல்லது மன்னா.
சுவாமிகளே, இறைவன்
இப்படி வா. அந்த
நோய் நோய்
கிருபையால் எவ்வித குறையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
அந்த பக்கம் தான் எதுவும் வராது. இப்படி வா.
எனது மகன் பிறந்த போது எனது மனைவி இறந்து விட்டார்.
எட்டு மாத்து
அன்றவன் ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவனருளால் பிறக்க சிவமணி என்று பெயர் சுட்டினேன். என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவளை வந்து விட்டான். அவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்து மணமுடிக்க வேண்டும் சொன்னால் இன்று அவன் ஜாதகத்தை நீ கணித்து பார்த்து உரைக்க வேண்டும்.
அப்படியா?
இந்தாங்க.
ஜாதகத்தை கொடுங்க, நான் அண்ணா பார்த்து சொல்லுறேன்.
அப்படியா?
அண்ணா இதுதானே கொடுங்க.
நீ குறித்து கொடுத்த ஜாதகம் இதுவே. சுவாமி, என்னை ஜாதகத்தை கரத்திலே தொடும்போது கைத்தர் விட்டு விட்டீர். ஆகாத தருணம் அல்லவா சுவாமி?
அண்ணா கவலை வேண்டாம். வாங்கும்போது கை தவறி கீழே விழுந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சல வேண்டாம். எல்லாம் அம்பாள் பார்த்துக் கொள்வார். ஆமா, உன் மகன் பெயர் சிவமணி தானே?
ஆமாம் சுவாமி,
ஏனென்றால் சிறிய வயதில் பார்த்தது, இப்பொழுது வளர்ந்து ஆளாகிவிட்டான். எனக்கோ வயதாகிவிட்டது, கவன குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொள்வதே தவறொன்று இல்லையே.
தவறில்லை சுவாமி.
நல்லது சிவமணி. மன்னா, மனதை நல்லா திடப்படுத்திக்கோ.
சுவாமி, என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மனம் தேவைப்படுத்த வேண்டுமா?
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு உன் மகன் இறந்துடுவான்.
என்ன சொல்லுகிறேன்? இன்றோ வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை 8:45 மணிக்கு சுவாமி கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்குய நிலை மாற வழியில்லையோ.
கண்ணில்லையோ
மனமில்லையோ இறைவா,
கலங்கும் என் நிலை மாற
வழியில்லையோ, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ இறைவா, இறைவா, இறைவா.
எண்ணமும் கனலாகி இடிமின்னல் மழையாகி,
எண்ணமும் கனவாகி இடி மின்னல் மழையாகி
இடிமின்னல் மழையாகி மங்கள வாழ்வு பறிபோவதா?
என் மகன் வாழ்வி பறிபோவதா, என் மகன் வாழ்வி பறிபோவதா இறைவா, இறைவா,
இறை.
இறைவா.